இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறாரு, பயப்படாத. இந்த ஒரு வார்த்தையை பைபிளில் அதீத இடத்துல நிறைய இது இருக்குது உங்களுக்கு. பயப்படாதே பயப்படாதே பயப்படாதேன்னு. எதுக்காக இந்த பயப்படாதேன்னு சொல்கிறாரு? பயப்படாதேன்னு சொன்னோன்னே நம்ம வாழ்க்கையில் பயப்படாத காரியங்கள்லாம் நடந்துருமா? கண்டிப்பாக வாழ்க்கையில் பயப்படுற காரியங்கள் வர்றதுனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு பயப்படாதேங்கிறது. பயப்படாதேன்னு ஏன் அந்த இடத்துல சொல்கிறாரு? அந்த காரியங்கள்லாம் நீங்கள் அந்த சூழ்நிலையில் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்து பாருங்களேன். பயப்படுற காரியங்கள் வரப்போகுது, நம்ம வாழ்க்கை அழிகிற நிலைமையில இருக்குது. ஆனாலும் அந்த இடத்துல அதை கண்டுக்கிடாம அதை அப்படி விட்டுட்டு ஆண்டவருக்குள்ளே சந்தோஷமா இருங்க. அந்த பிரச்சனைகளை பாருங்க, ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இதுக்காக பயந்தோங்கிற அளவுக்கு அந்த பிரச்சனைகள் போயிடும். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யணும்? அந்த இடத்த வேஸ்ட் பண்ணுறோம். பயந்து போய் இருந்து அந்த வாழ்க்கையில் அந்த இடத்த வேஸ்ட் பண்ணுறோம். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாது, அந்த காரியங்களை ஒன்று ஒன்றும் செய்யாது. பயப்படுற காரியங்கள் வரும், ஆனால் நான் அதை உனக்கு முன்னாடி நின்று அந்த பிரச்சனைகளை நான் எல்லாம் முறியடித்து போடுறேங்கிறாரு. அதனால் நீங்கள் அவருக்குள்ளே விசுவாசமாக நம்பிக்கை, அவருக்குள்ளே சந்தோஷமாக இருங்க. அவர் பயப்படுற காரியங்கள் வந்தாலும் ஒன்றுமே இல்லாத குப்பை கணக்காக தூக்கி கசக்கி வீசிடுவார். ஆமேன்.